Retro திரைப்பட விமர்சனம் பார்ப்போம். தூத்துக்குடியில் கட்ட பஞ்சாயத்து செய்யும் ஜோஜு ஜார்ஜ் இறந்த தனது வேலையாளின் மகனான சூர்யாவை எடுத்து அடியாளாக வளர்க்கிறார். சூர்யாவுக்கு முகத்தில் சிரிப்பே வராது, கண்ணுல வெறி இருந்து கொண்டே இருக்கும். இவர்கிட்ட மாட்டுனா மரண அடிதான். இவர்கிட்ட அடி வாங்கின அத்தனை பேருமே அடையாளங்களோட தான் இருந்து சுத்திட்டு இருப்பாங்க. இவருக்கு எதிரி ரொம்ப அதிகம். இவரையும் ஒரு பொண்ணு காதலிக்கிறா. இவருக்கும் காதல் வருது. அந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, உன் ரவுடிஸ் எல்லாம் விட்டு வந்தாதான் உன்னை நான் காதலிப்பேன்னு சொல்லுகிறா. இதனால எல்லா ரவுடிகளும் இவர் கூட்டு, என்னை போல நீங்க வந்து ரவுடிசம் பண்ணாதீங்கப்பா, நானும் ரவுடிசத்தை விட்டுட்டேன், எங்க அப்பாவுக்கு ஏதாவனா வந்து நான் நிற்பேன் எச்சரிச்சுட்டு கிளம்புறார். விடிஞ்சா கல்யாணம் தடபுடல் நடக்குது, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று போய்கிட்டே இருக்குது. வளர்ப்பு அப்பா உடனே என்ட்ரி ஆகிறார். வந்து மகனிடம், மகனே அந்த கோல்டு ஃபிஷ் எங்க வச்சிருக்க, அதை மட்டும் கொடுத்துருப்பான்னு கேட்கிறார். மகனும் அதை கொடுக்க மறுக்கிறார். இருந்தாலும் இருவருக்கும் மோதலாகிறது. மண்டபத்திலே ஒரு தரமான சண்டை நடக்கிறது. இந்த சண்டையிலேயே சூர்யா தன் அப்பாவின் கையை வெட்டி சாய்க்கிறார். பிறகு என்ன, சிறையில் அடைக்கப்படுகிறார். காதலியோ கண் காணாமல் இடத்துக்கு சென்று விடுகிறார். சூர்யா சிறையிலேயே கைதிகள் மூலமாகவும் போலீஸ் மூலமாகவும் பல கொடுமைகளை சித்திரவதை அனுபவித்து வருகிறார். இவர் யாருமே திருப்பி அடிக்கிறது இல்லை, அமைதியாக எல்லா அடியையும் வாங்கி கொள்றார். எதனால? தன் காதலிக்கு கொடுத்த வாக்குறுதியால. காதலி இருக்கும் இடம் தெரிய வருகிறது. இதனால் சிறையிலிருந்து தப்பித்து காதலியை பார்க்க செல்கிறார். காதலி இவரை ஏற்றுக்கொண்டாரா? இவரால் பாதிக்கப்பட்ட அப்பா இவரை பழிவாங்க துடிக்கிறார். கோல்டு ஃபிஷ் கிடைச்சதா இல்லையா? காதலி இருக்கும் இடமோ ஒரு பெரிய தீவு. அங்க இருக்க பூர்வீக மக்களை அடிமையாக்கி ஒருத்தன் ஆண்டுட்டு இருக்கான். அவர் தாங்க நம்ம நாசரு. நாசர் பையன் அங்க ஒரு கேம் ஷோ நடத்துறான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு அடிமை கூட்டத்தையே சண்டை போட விட்டு எவன் ஜெயிக்கிறானோ தோத்தவன் தலையை துண்டிக்கணும். இதாங்க கேமு. இதை பார்க்கறதுக்காக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து பார்க்கறாங்க, ரசிக்கிறாங்க, பணத்தை அள்ளி கொட்டுறாங்க. சூர்யா தன் காதலியை சந்திக்கிறாரு. காதலி இவரை ஏற்க மறுக்கிறது. காரணம், அங்க ஒரு தரமான சம்பவம் நடந்துருது. இந்த சம்பவத்தை பார்த்த அந்த தீவு ராஜா சூர்யாவை அழைச்சிட்டு போய் அந்த கேமுக்குள்ள கலந்துக்க வைக்கிறாங்க. சூர்யாவும் அதை உடன்படுறாரு. ஏன்னா ஒரு பக்கம் காதலையும் வெறுத்துட்டா, இனி அடிதடி தான். கேமில் இந்த அடிமை கூட்டத்தை அடிச்சு தும்சம் பண்றாரு. இவரால் பாதிக்கப்பட்ட அடிமை கூட்டங்கள் இவர் தனிமையில் வரும்போது அடித்து கடல்ல வீசுறாங்க. கடல்ல வீசப்பட்டவர் மறுபடியும் மறுபடியும் ஏந்து வந்து இந்த கூட்டத்தை பார்த்து வாங்கடா வாங்கடான்னு கூப்பிடுறாரு. அப்பதான் அவர் ஒரு உண்மை தெரியுது இந்த கூட்டத்துக்கு இவர் யாருன்னு.
மறுநாள் கேம் ஷோவில் கலந்துக்கிறாரு சூர்யா. கலந்துக்கும் போது அந்த வெற்றி பெறாரு. வெற்றி பெற்ற உடனே மீண்டும் ஜெயிச்சவங்களுக்கு தோத்தம் தலையை கொடுக்கணும். அப்படி கேட்கும்போது சூர்யா கிட்ட கேட்கும்போது சூர்யா என்ன சொல், தீவு ராஜாவின் தலையும் அவருடைய பையன் தலையும் கேட்குறாரு. அவனுக்கு பெரிய அதிர்ச்சி. என்னடா இவன் நம்ம தலையை கேட்கறான், யாரா இவனை இப்ப விசாரிக்கிறாங்க. தீவு ராசா தலை தெறிக்க ஓடிட்டாரு. அவருடைய பையனும் கேம்ல கலந்துன்னு மரண அடியை வாங்கி தொங்க விடுறாரு. கோல்டு ஃபிஷ்ஷுக்காக சூர்யா தேடி பெரும் படையுடன் அங்க அப்பா வர்றாரு. அவருக்கு கோல்டு ஃபிஷ் கிடைச்சதா, சூர்யாவின் காதலை இவரை ஏத்துக்கிட்டாரா, இவர் யாரு என்னன்னு தான் கதை. படம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் சண்டை சண்டை சண்டை. ஹீரோ சூர்யாங்க படத்துல துப்பாக்கியோ அருவாளோ அதிகம் பயன்படுத்தலைங்க. வெறியும் கை சண்டை தாங்க. கராத்தே குங்ஃபூ பார்த்த மாதிரி இருக்குதுங்க. நம்ம ஹாலிவுட்ல பழைய படம்லாம் வருதா பார்த்துருக்கோம். உண்மையிலே சூர்யாவுக்கு பொருத்தமா இருக்குது. கதாநாயகி பூஜா ஹெக்டே அளவான நடிப்பு, அழகாகவும் ரசிக்கும்படியாக இருந்துங்க. கதாநாயகி ரொம்ப அழகாகவும் நல்லாவும் இருந்தாங்க. மற்றும் இவருடன் நடித்திருக்கும் சிறுப்பு வைத்தியர் டாக்டராக ஜெயராமன் நடித்திருக்க சிறப்பாகவும் நல்லாவும் இருந்தது. கருணாகரன் நடிப்பு ஜூனியர் ஆர்டிஸ்ட் போல தான் இருந்தது. எதுக்கும் பிரயோஜனம் இல்லை. சம்பளம் அதிகம் கொடுத்துருப்பாங்களோ. பிழைக்க தெரிந்த நடிகர். நாசர் நடிப்பு அசைத்திருக்கார். அவருக்கு சொல்ல தேவையில்ல, சூப்பர். மற்றும் படத்தில் நடித்த தீவு ஊர் மக்கள் சிறப்பாக நடித்துள்ளார். ஒளிப்பதிவு அந்தமான் தீவை அழகாக காட்டியிருக்கார். இசையமைப்பாளர் இந்த படத்துக்கு பக்க பலமாக இருந்திருக்கிறார். எடிட்டர் படத்தின் நீளத்தை குறைத்திருக்கலாம். இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் கதையின் தேர்வு பழைய கதை வழக்கமாக வந்ததுதான். பழைய மாவு புதிய சட்டி, அவ்வளோதான். தர மரத்த கோல்டு ஃபிஷ் ஒரு தரமான சம்பவம் தான். மொத்தத்தில் இப்படம் பார்க்க வர்றவங்க வயது வந்தவர்கள் பார்க்க முடியாது, சிறியவர்களும் பார்க்க முடியாது. காரணம் எண்ணில் அடங்காத ஃபைட்டு, தொடர் ஃபைட்டு தான். பார்க்கணும், ஹார்ட் அட்டாக் வந்துடும், தலைவலி வரும், ஜாக்கிரதை. இதயம் வீக்காக இருக்கவங்க பார்க்கக்கூடாது. மன தைரியம் உள்ளவங்க பார்க்கலாம். எதையும் தாங்கும் இதயம் உள்ளவர் கண்டிப்பாக பார்க்கலாம். ஆரம்பத்தில் ஜெட் வேகத்தில் சென்ற ரெட்ரோ கடைசியில் பேசஞ்சர் வண்டி போல் போய் சென்றது. கவனம் கவனம். முழுக்க முழுக்க என்னுடைய விமர்சனங்க. நன்றி. மீண்டும் அடுத்த படத்தில் சந்திப்போம். உங்கள் மணிமாறன், Cinebazaar.